Samugam டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்காவை அழித்து விடுவார் கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற உள்ள நிலையில் ஆளுங்கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் ஆகஸ்ட் ஆறாம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் அதிபர் பதவிக்கு போட்டியிடப் போவதில்லை என்ற அறிவிப்பை கடந்த மாதம் வெளியிட்டதைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் பதவிக்கு போட்டியிடும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை கமலா ஹாரிஸ் பெற்றுள்ளார். முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பை எதிர்த்து எதிரணியில் களம் காணுகின்றார் இந்திய வம்சாவளி பெண்மணியான கமலா ஹாரிஸ். இவருக்கு குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பை விட வெற்றி வாய்ப்பு சற்றே அதிகரித்திருப்பதாக தேர்தலுக்கு முந்தைய சமீபத்திய கருத்து கணிப்பில் வெளிப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவரான தொழிலதிபர் எலான் மஸ்குடன் அவரது எக்ஸ் சமூக வலைதளத்தில் டொனால்டு ட்ரம்ப் திங்கட்கிழமை கலந்துரையாடியுள்ளார். அவருடனான பேட்டியில் ட்ரம்ப் பேசியதாவது: ஜோ பைடனுக்கு பதிலாக ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் மாற்றப்பட்டுள்ளது அரசியல் தார்மீகத்தை மீறிய அரசியல் விரோத போக்கு. கமலா ஹாரிஸ் தீவிர இடதுசாரி கொள்கையாளர், நம்பிக்கையும் தகுதியுமற்ற மூன்றாம் தர வேட்பாளர். தற்போதைய அதிபர் ஜோ பைடனை விட தகுதியற்ற ஒரு நபர். அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக ஆயிரக்கணக்கானோர் நுழைவதை தடுப்பதில் கமலா ஹாரிஸ் தோற்றுவிட்டார். இதன் காரணமாக அமெரிக்காவில் குற்றங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. கமலா ஹாரிஸ் பொய் பேசுபவர். பைடன் அரசின் வெளியுறவு கொள்கையை கடுமையாக விமர்சித்துள்ள ட்ரம்ப் அதேவேளையில் ரஷ்யா, சீனா, வடகொரியா ஆகிய நாடுகளின் தலைவர்களின் செயல்பாடுகளை பாராட்டியுள்ளதும் கவனிக்கத்தக்கது. பைடன் அரசின் கீழ் அமெரிக்க பொருளாதாரம் நலிவடைந்து வருவதாகவும் விமர்சித்துள்ளார். எலான் மஸ்க் மற்றும் டொனால்டு ட்ரம்ப் இடையேயான உரையாடலை சுமார் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்டோர் கேட்டுள்ளனர் என்று கூறப்படுகின்றது. ஷேக் ஹசீனா மீது கொலை வழக்கு பதிவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. வங்களாதேசத்தில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசுக்கு எதிராக பெருமளவில் வெடித்த மாணவர் போராட்டமும் வன்முறையும் உலகளவில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தின. வன்முறை சம்பவங்கள் கட்டுக்கடங்காமல் சென்றதால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதனால் ஆட்சியை கைப்பற்றிய ராணுவம் நோபல் பரிசு பெற்று பொருளாதார நிபுணர் முகமது ஜூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசை அமைத்து இருக்கின்றது. ஆனாலும் வங்கதேசத்தில் வன்முறையும் கலவரமும் ஓயவில்லை. இந்த வன்முறைக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை அஞ்சூற்றி அறுபதாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் ஜூலை பத்தொன்பது அன்று டாக்காவின் முகமதுபூர் பகுதியில் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மளிகைக்கடை உரிமையாளர் அபு சஜித் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்து அமீர் ஹம்ஷா ஷாடில் என்பவர் டாக்கா பெருநகர நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு நீதிபதி ராஜேஷ் சௌத்ரி முன் விசாரணைக்கு வரவுள்ளது. அமீர் ஹம்ஷா ஷாடில் தாக்கம் செய்துள்ள மனுவில் ஜூலை பத்தொன்பதாம் தேதி மாலை நான்கு மணிக்கு மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது போலீசார் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அபு சஜித் கொல்லப்பட்டார். இந்த கொலைக்கு முன்னால் பிரதமர் ஷேக் ஹசீனா, அவாமி லீக் பொதுச் செயலாளர் ஒபைதுல் குவார்டர், உள்துறை மந்திரி அசதுஸ்மான் கான் கமல், முன்னாள் police inspector general Chowdhury Abdullah Al Mamun, முன்னாள் டிபி தலைவர் கரண் ஓர் ரஷீத், முன்னாள் டிஎம்பி கமிஷனர் கபிபுர் ரஹ்மான் மற்றும் முன்னாள் டிஎம்பி இணை கமிஷனர் பிப்லாப் குமார் சக்கர் உள்ளிட்ட ஆறு பேரும் காரணம் என அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தவிர பல பேர் குறிப்பிடப்படாது உயர் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகளும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவிற்கு தப்பி சென்ற பிறகு அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட முதல் வழக்கு இதுவாகும். வழக்கு தொடர்ந்திருக்கும் அமீர் கம்ஷா ஷாடில் கொலை செய்யப்பட்டு அபு சஜித்துக்கு உறவினர் அல்ல என்று கூறப்படுகின்றது. எனினும் வங்காளதேச குடிமகன் என்ற முறையில் இந்த வழக்கை பதிவு செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்டவரின் குடும்ப உறுப்பினர்கள் பஞ்சகர் மாவட்டத்தில் உள்ள போடா உபாசிலாவில் வசிக்கின்றனர் என்றும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யும் நிலையிலே அவர்கள் இல்லை என்றும் அமீர் கம்ஷா ஷாடில் தனது மனுவில் தெரிவித்துள்ளார். துருக்கியில் கத்திக்குத்து தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. துருக்கி நாட்டின் எஸ்கேசிர் மாகாணம் எஸ்கேசிர் நகரில் உள்ள தேநீர் கடையில் இன்று கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் நடைபெற்றது. இன்று அந்த கடையில் வாடிக்கையாளர்கள் தேநீர் குடித்துக் கொண்டிருந்த போது அங்கு ஹெல்மெட் துப்பாக்கி துளைக்காத கவச உடை அணிந்து கத்தியுடன் வந்த இளைஞர் அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தினார். இந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஐந்து பேர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் தாக்குதல் நடத்திய அர்டா என்ற இளைஞரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் தாக்குதல் நடத்திய இளைஞரிடமிருந்து கோடாரியும் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் விசாரணை நடைபெற்று வருகின்றது. தென்கொரியாவில் வெப்ப தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி முன்னூறாக உயர்ந்துள்ளதாக உள்துறை மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் வெப்ப அலை கொளுத்தி வரும் நிலையில் அங்குள்ள மக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். மே இருபது முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரையிலான காலகட்டத்தில் வெப்பம் தாக்குதல் தொடர்பான நோய்களுக்கு இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. இதனிடையே மே இருபது முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரை வெப்பம் தொடர்பான நோய்களுக்கு மொத்தம் இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி மூன்று பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாக இருந்தது. வெப்ப அலைக்கு கால்நடைகளும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. இதுவரை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோழிகள் உட்பட ஏழு லட்சத்தி மூவாயிரம் கால்நடைகளும் எட்டு லட்சத்தி தொன்னூற்றி ஐந்தாயிரம் வளர்ப்பு மீன்களும் இறந்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்ப அலை தொடரும் என்றும் இரவு நேரங்களில் மேற்கு பகுதி மற்றும் கடலோர பகுதிகளை தாக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை பகல் நேர வெப்பநிலை நாடு முழுவதும் முப்பது தொடக்க முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என அந்த நாட்டு ஐடிஎம் தெரிவித்துள்ளது.
இலங்கை வரும் புதிய இணைய சேவை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. உலக செல்வந்தரான எலோன் மஸ்கின் ஸ்டார்லிங் செய்மதி இணைய சேவையை மிக விரைவில் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவினால் ஸ்டார்லிங் லங்கா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு தொலைத்தொடர்பு சேவை விநியோக அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு செய்மதி இணையதள வசதியை வழங்குவதற்கு இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் குறித்த அனுமதி பத்திரம் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்டார்லிங் திட்டம் தற்போது உலகில் தொன்னூற்றி ஒன்பது நாடுகளில் பரவியுள்ளது. மாலைத்தீவு, இந்தோனேசியா போன்ற நாடுகளும் இந்த திட்டத்தை தொடங்கியுள்ளன. மேலும் இலங்கை ஸ்டார்லிங் போன்ற திட்டத்தில் இணைவதன் மூலம் நாட்டின் பின்னடைந்த பிரதேசங்களுக்கு எந்த சிக்கலுமின்றி இணைய வசதிகளை வழங்க முடியும். அது சுற்றுலாத்துறை உட்பட பொருளாதாரத்திற்கு பயன்படும் பல துறைகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.